இம்பேலன்ஸுங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான ட்ரபிளாக போச்சு. இம்பேலன்ஸில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. தலை சுத்தலோ இம்பேலன்ஸோ வந்துருச்சுன்னா ஒரு 6-7 விஷயத்தை நம்பர் ஒன்னாக வச்சு நான் பப்ளிக் வந்து பார்க்குறீங்க. என்னென்னா இம்பேலன்ஸ் வந்துச்சு, தலை சுத்தல் வந்துச்சு, பிபி அதிகமாக இருக்கலாம், பிபி லோ பிபியாக இருக்கலாம், ஹை பிபியாக இருக்கலாம், சுகர் அதிகமாக இருக்கலாம், லோ சுகராக இருக்கலாம், மூளையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்லை காதுக்குள்ள வெஸ்டிபுலார் டிஸ்ஃபங்க்ஷன், டினிட்டஸ் இதுவாக இருக்கலாம் இம்பேலன்ஸுக்கு ரீசன். இப்படி தான் யோசிக்கிறீங்க. ஆனால் இம்பேலன்ஸ்க்கான ரீசன் எப்போவுமே ஸ்பைனல் கார்டாக தான் இருந்திருக்கு. இம்பேலன்ஸுங்கிறது ஸ்பைனல் கார்டில் இருக்கிற டிசீஸோட ஒன் ஆஃப் the சிம்டமாக தான் இருக்குது. இம்பேலன்ஸோட சேர்த்து இன்னும் பல்வேறு சிம்டம்ஸ் வருது, ஓகேங்களா? அதனால் இம்பேலன்ஸ்ன்னு ஒன்று இருந்துச்சுனாலோ, இல்லை ஒரு 10 செகண்ட்ஸ் இப்படி சுற்றுற மாதிரியோ, இல்லை நடந்தால் விழுந்துருவோமோன்னு பயமோ, அதுதான் இம்பேலன்ஸ். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்சல்யூட்டாக முடிவு பண்ணலாம், சர்வைக்கலில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஸ்பைனல் கார்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குதுன்னு நீங்கள் முடிவுக்கு வரலாம். இது 10 நாள் எக்ஸசைஸ் பண்ணாலே க்யூர் ஆகிற ஒரு டிசீஸாக தான் இருக்குது. இதுக்கு மாத்திரை, மருந்து, வேற எந்த விதமான ட்ரீட்மெண்ட்ஸும் உதவி பண்ணுறதில்ல. அதனால் இப்போ நான் இம்பேலன்ஸ்க்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இம்பேலன்ஸ் எந்த நோயினால் வருதுன்னு நான் சொல்லித்தரேன். இம்பேலன்ஸ் வந்து ஆக்சுவலாக மனசில் tension, stress, depression, anxiety, negative thinking இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன நடக்குதுன்னா, மைண்ட் வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டு அதெல்லாம் ஸ்பைனல் கார்டில் தான் கண்டக்ட் ஆகுது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கோவம் வந்து ஓங்கி இப்படி டேபிளை தட்டுறீங்க. கோவம் வந்தது மூளைன்னாலும் ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. அப்போ அந்த ஏவி விட்ட மூளைக்கே வந்து அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறப்போ அதெல்லாம் செய்கிற ஸ்பைனல் கார்டு எவ்வளோ அஃபெக்ட் ஆகும். ஒவ்வொரு டென்ஷனும் ஸ்பைனல் கார்டு வழியாக தான் போகும். கோவம் வரப்போ இப்படி விரைப்பு ஆகுறோன்னா அதெல்லாம் ஸ்பைனல் கார்டு தான் பண்ணும். அதனால் ஸ்பைனல் கார்டு வந்து மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருந்தால் தான் ஸ்பைனல் கார்டு கரெக்டாக வரும். ஸோ அப்படி இல்லாமல் ரொம்ப கோவம், நெகட்டிவ் திங்கிங் இது மாதிரிலாம் இருக்கிறப்போ டெஃபினட்டாக ஸ்பைனல் கார்டினோட இஷ்யூஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த இம்பேலன்ஸ். ஸ்பைனல் கார்டில் என்னென்ன நடக்கும்னா, எம்ஆர்ஐயில் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய் இருக்குது, சர்வைக்கோஜெனிக் பெயின். அப்படின்னா டென்ஷன்னால டைரெக்டாக அஃபெக்ட் ஆகி இம்பேலன்ஸ், தலை சுத்தல், மரமரப்பு எல்லாத்தையுமே கொடுத்துரும். சிம்டம்ஸ் இருக்கும், ஆனால் அதை ரூல் அவுட்டே பண்ண முடியாது. ஏன்னா அது டைரெக்டாக இந்த மாதிரி பண்ணிடுது. அடுத்த கட்டத்தில் சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், அதையுமே எம்ஆர்ஐ பண்ணி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், இதெல்லாம் எம்ஆர்ஐயில் கண்டுபிடிக்கலாம். இது வந்து என்னன்னு கேட்டால் கழுத்தெலும்பு தேஞ்சு போயிடுது. அப்புறம் டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் புரோட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, பிரேக்கியல் நியூரால்ஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதெல்லாமே இந்த இம்பேலன்ஸுக்கு காரணமாக இருக்குது. இதெல்லாம் எக்ஸசைஸில் போயிடும். இப்போ எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Rotation clockwise 7, rotation anti clockwise 7, shoulder bracing exercise 7. எல்லாமே 3 செட்டு 21 தடவை செய்யலாம். ஷோல்டர் பிரேசிங் 7. இப்படி கையை கோத்து மேலே கொண்டு போய் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி எல்போவை எல்லாம் 1 2 3 4 5 6 7 8 9 10, கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10, again 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி ஒரு 7, சரிங்களா? அப்புறம் rotation clockwise 7 times, rotation anti clockwise 7 times. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் இப்போ நான் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த குறுகிய நேரத்தில். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி க்யூர் ஆகிக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு டெய்லி 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஆன்லைனில் நானும் என்கிட்ட ஒரு 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் 25 female physiotherapist, 5 மேல். 24 ஹவர்ஸும் நம்ம டீச் பண்ணுறோம். ஏன்னா உலகத்தில் நிறைய நாட்டிலேருந்து பேஷண்ட்ஸ் வருவாங்க. ஸோ அதனால் என்னன்னு கேட்டால் ஆன்லைனில் வீட்டில் உட்காந்தபடியே எக்ஸசைஸ் பண்ணி இதை சரி பண்ணிக்கலாம். இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் கிடினஸ், வாமிட்டிங் சென்சேஷன் அந்த மாதிரி சிம்டம்ஸும், சிலருக்கு டினிட்டஸ் காதுக்குள்ளே, அப்புறம் ஜால பெயின், ஐ மயமயன்னு இருக்கிறது, மூஞ்சில் வலி, ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட் பிசிஎஸில் வலி, ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட் பிசிஎஸில் வலி, ஸ்கேப்புலாஸில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இந்த ஸ்டர்னம், அடியில் ரிப்ஸு, சைடு ரிப்ஸில் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் ஊற மாதிரி, கை விரல் மரமரப்பு, அதுக்கப்புறம் வந்து பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாகிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று இருக்குது, அதாவது ஸ்வெட்டிங் ஆயிடுறது, இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸும் இதோட அசோசியேட்டடாக. எல்லா சிம்டம்ஸும் ஒருத்தருக்கே இருக்காது. இதில் ஏதாச்சும் ஒரு 3-4 சிம்டம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இதோட அசோசியேட்டட் தான். இந்த சிம்டம்ஸை பார்த்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எக்ஸசைஸ் பண்ணியே நல்லா ஆயிக்கலாம். நீங்கள் இதுக்காக பெருசாக இன்வெஸ்டிகேஷனோ பெரிய ட்ரீட்மெண்ட்ஸோ எடுக்க தேவையில்லை. இந்த நோய்களுக்கும் எக்ஸசைஸ்க்கும் மட்டும்தான் சம்மந்தம் இருக்குது. வேறு எந்த ட்ரீட்மெண்ட்லேயும் இந்த பிரச்சனை சரியாகாது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.